புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
தேர்தல் காலகட்டத்தில் நாட்டை காப்போம் தன்னுடைய ஒரு தேர்தல் நிலைப்பாட்டினை எடுத்திருக்கிறது. அதனை குறித்து பத்திரிகையாளர்கள் மத்தியில் எடுத்து சொல்வதற்காக இங்கே வந்திருக்கிறோம். என்னோட பேர் வந்து ராஜன். நான் வந்து வழக்கறிஞராக இருக்கிறேன். நாட்டை காப்போம் அமைப்புடைய அமைப்பாளராக இருக்கிறேன். அதே போன்று அருகாமையில் இருக்கக்கூடிய அருகாமையில் இருப்பவர் வந்து மதிப்பு மரியாதைக்குரிய முனைவர் சபாஸ். முன்னாடி வெளியிடுறதுக்கு பெருமைப்படுறோம். இதை நாங்கள் வெளியிட்டுறோம். இதை வந்து நாலு மக்களவை தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்தில் தேர்தல் நிலைப்பாட்டு அறிக்கை குடிமை சமூக அமைப்புகள் இணைந்து தயார் செய்திருக்கக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கை. இதுவரைக்கும் நடந்த பதினேழு பாராளுமன்ற தேர்தலுக்கும் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கும் வித்தியாசம் இருப்பதை பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் யாரை ஆதரிப்பது என்பதை குறித்து குடிமை சமூக அமைப்புகள் அதை முறையாக சொல்வதற்காக இந்த தேர்தல் அறிக்கையினை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த தேர்தல் அறிக்கையை உங்கள் மத்தியில் வெளியிடுவதில் நாங்கள் வெளியே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
அப்படியே இருங்க, ஒரு போட்டு.
மக்களவை தேர்தல் நாம் சந்திக்க இருக்கிறோம். இந்த மக்களவை தேர்தல் என்பது ஒரு முக்கியமான தேர்தலாக இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்னைக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களும் சரி, குடிமை சமூக அமைப்புகளும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி, இந்த நேரத்தில் ஒரு புதிய இந்தியாவை காண்பதற்காக பல்வேறுபட்ட பணிகளை செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து தமிழகத்தில் நாட்டை காப்போம் என்கக்கூடிய அமைப்பின் சார்பாக நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். குறிப்பாக இது வந்து ஒரு அச்சம் கலந்த ஒரு உருவாகி இருக்குது. கூடிய ஒரு நாடாக நினைத்த ஒரு நாட்டில் ஒரு அச்சம் கலந்த ஒரு ஜனநாயகம் இருக்கிறது. இந்த அச்சம் கலந்த ஜனநாயகம் என்பது ஒரு இந்த நாட்டிற்கு ரொம்ப ஆபத்தானது. இந்த அச்சம் கலந்த ஜனநாயகம் நீடிக்கும் என்றால் இது வந்து ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு போக்கை பார்க்கிறோம். இந்த நாடு ஜனநாயகத்திலிருந்து இப்பொழுது சர்வாதிகாரத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலுடைய முடிவு என்பது சர்வாதிகாரம் இல்லாமல் அது ஜனநாயகம் என்பதை முழுமையாக நிலைநாட்டப்படக்கூடிய ஒரு தேர்தலாக அமைய வேண்டும் என்பதை பார்க்கின்றோம். இந்த தேர்தலை குறிப்பாக வந்து இந்தியாவை கடந்த பத்து ஆண்டுகளாக ஆட்சி செய்திருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் பிஜேபியினுடைய அரசு இந்த நாட்டில் வறுமையை அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக இது பன்னாட்டிற்கு இந்த நாடு தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது முழுமையாக கேள்விக்குள்ளாக்கப்பட்டு வருகிறது. தேர்தல் ஆணையம் என்பது அவருடைய தலையீடு என்பது முழுமையாக இருக்கிறது. வாக்களிக்கக்கூடிய உரிமையிலும் கூட இன்னைக்கு முழுமையான தலையீட்டு காரணமாக இன்று பல்வேறுபட்ட வாக்காளர்களும் புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் என்பது இந்தியாவில் நிலவிக் கொண்டிருக்கிறது. இந்த சூழல் என்பது ஒரு ஜனநாயகத்திற்கு ஆபத்தானது. வெளிப்படைத்தன்மை என்பது மிகவும் ஒரு குறைந்த ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த தேர்தல் என்பது குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் மனித உரிமைத்திற்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு மோதலாக பார்க்கின்றோம். ஜனநாயகத்திற்கும் பாசிசத்திற்கும் இடையான ஒரு தேர்தலாக பார்க்கின்றோம். மத சார்பின்மைக்கும் மதவாதத்திற்குமான ஒரு தேர்தலாக பார்க்கின்றோம். பன்முகத்தன்மை என்பது முழுமையாக அளிக்கப்பட்டு ஒற்றைத்தன்மைக்கான ஒரு தேர்தலாக இதை பார்க்கின்றோம். பகுத்தறிவுக்கும் சனாதனத்துக்கும் உள்ள தேர்தலாக இதை பார்க்கின்றோம். ஏழைகளுக்கும் கார்பரேட்டுக்கும் நடக்கக்கூடிய ஒரு தேர்தலாக நடக்க பார்க்கின்றோம். இது ஒரு போர். இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த தேர்தல் என்பது இது ஒரு இங்கு நடக்கக்கூடிய கருத்துகளுக்கான ஒரு போராக நாம் பார்க்கின்றோம். இந்த வகையில் தான் குடிமை சமூக அமைப்புகளான குறிப்பாக இந்திய நாட்டுடைய அடிப்படை கோட்பாடுகளான ஜனநாயகம், மதச்சார்பின்மை, சமூக நீதி, சுதந்திரம், சகோதரத்துவம், கூட்டாட்சி தத்துவம் ஆகியவை பாரபட்சமின்றி செயல்படுத்துவதை உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதை எதிர்நோக்குகிறோம். ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே கலாச்சாரம், ஒரே தேச தேர்தல் என்று ஒரே நேரத்தில் தேர்தல் போன்ற ஒற்றை வாதத்தை விடுத்து இந்த பழம்பெரும் நாட்டின் பன்முகத்தன்மை பாதிக்கப்படக்கூடிய நிலை நிறுத்தப்பட வேண்டும் என்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். குறிப்பாக சட்டத்திற்கு புறம்பாக தாங்களே சட்டத்தை கையில் எடுத்து செயல்படும் ஆர் எஸ் எஸ் மற்றும் சங் பரிவார அமைப்புகள் தடை செய்யப்பட வேண்டும் என்கக்கூடிய கோரிக்கையை நாங்கள் குடிமக்கள் அமைப்பு சார்பாக முன்னாடி வைக்கின்றோம். அவைகளின் சட்டவிரோத செயல்கள் தீவிரவாத அமைப்புகளின் கிரிமினல் குற்றமாக அறிவிக்கப்பட்டு தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் முன்வைக்கின்றோம். அரசின் அனைத்து மேம்பட்ட அமைப்புகளிலும் பாசிசம், இந்து ராஷ்டிரம் மற்றும் வகுப்புவாதத்தை தூக்கி பிடிக்கும் அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளை நியமிக்கும் பணி நீடிப்பு செய்யும் பதவி பதவி உயர்வு வழங்கு வழங்கும் போக்கு உடனடியாக நிறுத்தப்படுவதோடு ஆளும் அரசின் மிரட்டலுக்கு அஞ்சாது செயல்படும் சில அமைப்புகள் மற்றும் அதிகாரிகளை பழிவாங்கும் போக்கு என்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதை முன்வைக்கிறோம். குறிப்பாக சிஏஏ, என்ஆர்சி, யுஏபிஏ சட்டங்களை என்ஐஏ அமைப்பு மற்றும் எஃப்சிஆர் திட்டங்கள் கைவிடப்பட்டு மக்களும் மக்கள் நல சார்ந்த அமைப்புகளும் சுதந்திரமாக செயல்பட வழிவகை செய்யப்பட வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். குறிப்பாக யுஏபிஏ சட்டத்தின் கீழ் பல பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தந்தை ஸ்டான்சாமி இருக்கக்கூடியவர் தன்னுடைய எண்பத்தி ஏழு வயதில் கூட வந்து அவர் அவர் ஒரு கொலை செய்யப்பட்டதையும் இந்த நாட்டில் பார்க்கின்றோம். இது போன்ற ஒரு சூழல் என்பது ஒரு அச்சம் கலந்த ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. மாநில சுயாட்சி என்பது அங்கீகரிக்கப்பட்டு கூட்டாட்சி தத்துவம் மதிக்கப்பட்டு இந்தியா முழுவதும் மாநில அரசுகள் தங்கள் வளமைக்கான செயலில் ஈடுபட அனுமதிக்க வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். மாநில ஆளுநர்கள் பாரதிய ஜனதா ஆளாத மாநிலங்களில் அரசினை செயல்பட விடாமல் தடுப்பதையும் இரட்டை அரசாங்கத்தை நடத்துவதையும் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும் நாங்கள் முன்வைக்க வைக்கிறோம். நாட்டின் தேர்தல் ஆணையத்தின் தனித்துவமும் சுதந்திரமும் பறிக்கப்பட்டு தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்து நியமிக்கும் சட்டத்தில் மாற்றத்தை கொண்டு வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் பங்கேற்பை நீக்கியது தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகத்தன்மையையும் நேர்மையான தேர்வு முறையையும் கேள்விக்குள்ளாக்கிறது. எனவே இந்த திருத்தங்களை திரும்ப பெற வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். பி எம் கேர்ஸ் நிதியை பெறுவதிலும் கையாளுவதிலும் செலவிடப்படுவதிலும் ஒரு வெளிப்படை தன்மை இல்லை. அதை உருவாக்கி நடத்துவது பிரதமரும் அவருடைய அலுவலகமே இருந்த போதிலும் தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் அதை கொண்டு வராதது பல சந்தேகங்களை எழுப்புகின்றது. எனவே பி எம் கேர்ஸில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். வாக்கு இயந்திரங்கள் மீதான நம்பிக்கை நாளுக்கு நாள் குறைந்து வரும் நிலை உருவாகியுள்ள நிலையில் வாக்கு இயந்திரங்களுக்கு பதிலாக வாக்கு சீட்டு முறையை மீண்டும் அறிமுகப்படுத்தி நியாயமான தேர்தலுக்கு வழிவகுக்க வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். நாளைய தினம் திருச்சியிலே இதற்காக ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தையும் நாட்டை காப்போம் அமைப்பு சார்பாக நடத்துகின்றோம். ஜனநாயக பண்பு பண்பின் அடிப்படையில் குடிமை சமூகம் மேலெடுக்கும் விமர்சனங்கள், விவாதங்கள், ஆலோசனைகள், வெகுஜன மக்கள் மத்தியில் பகிரப்படும் கருத்துக்கள் ஆகியவற்றை கருத்துரிமை, பேச்சுரிமை அடிப்படையில் அணுகுவதற்கு மாறாக அரசுக்கு எதிரான போக்காக பாவித்து ஒடுக்கும் அராஜக போக்கை கைவிட வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தும் பாசிச போக்கு உடனடியாக நிறுத்தப்படுவதோடு சிறுபான்மையினர், சிறிய இன குழுக்கள், தலித்துகள், ஆதிவாசிகள், பெண்கள், விளிம்பு நிலை வாழ் மக்கள் ஆகியோரின் பாதுகாப்பும் வாழ்வும் வாழ்வாதாரமும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம். காஷ்மீர் மற்றும் மணிப்பூர் போன்ற வடகிழக்கு பகுதிகளை மத இன அடிப்படையில் பழிவாங்கும் போக்குகள் நிறுத்தப்பட வேண்டும். எல்லா மொழிகளுக்கும் கலாச்சாரங்களுக்கும் சம வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்பதை முன்வைக்கின்றோம்.